வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஒன்றிணைகிறது அதிமுக மீண்டும் நாள் குறித்த எம்எல்ஏ பரபரப்பு பேட்டி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது வருகின்ற பிப்ரவரி மாதத்துக்குள் அதிமுக மீண்டும் ஒன்றிணையும் என்று அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம் தெரிவித்துள்ளார். இன்று தஞ்சை அண்ணா பிறந்த நாள் முன்னிட்டு அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய வைத்திலிங்கம் எம்எல்ஏ பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் தெரிவிக்கையில், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா காட்டிய கட்டி காத்த இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது தொண்டர்களின் விருப்பமாக உள்ளது. அதிமுகவின் வரலாறு யாரையும் குறை சொல்லக்கூடாது என்பதுதான். என்னை விட அதிமுக வரலாற்றை பற்றி யாருக்கும் பேச தகுதியில்லை. ஒரு சிலர் தங்களின் கருத்துக்களை தெரிவிக்கலாம். அதிமுக பொதுச் செயலாளர் தேர்வு என்பது தொண்டர்களால் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் கட்சியின் அந்த விதியை மாற்றி எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது தேர்ந்தெடுத்துள்ளார். தான் பலமுறை அதிமுகவில் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறேன். அடுத்த ஆண்டு டிசம்பருக்குள் அதிமுக மீண்டும் ஒன்றிணையும் என்று ஏற்கனவே தெரிவித்திருந்தேன். ஆனால் இப்பொழுது அதனை மாற்றிக்கொள்கிறேன். நிச்சயம் வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்குள் கண்டிப்பாக அதிமுக மீண்டும் ஒன்றிணையும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற பொது தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைவது உறுதி என்று வைத்திலிங்கம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த ஒரு தகவல் என்பது அதிமுக வட்டாரங்கள் மட்டுமில்லாமல் அரசியல் வட்டாரங்களிலும் பெரும் ஒரு பரபரப்பையும் விறுவிறுப்பையும் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.